ஒரு காளைங்க, நல்லா பிள்ளை கலரு வந்து காளை, நல்லா அருமையான ஒரு காளை. சிங்கிள் காளை தான் வந்து கொண்டு வந்திருக்காங்க.
நல்லா என் மாமனை நல்லா எடுங்க, என் மாமனை நல்லா எடுங்க. அவர் தான் வியாபாரி, பெரிய வியாபாரி எடுங்க ஃபர்ஸ்ட். எங்க மாமனை ஃபர்ஸ்ட் நல்லா எடுங்க, வீடியோ நல்லா பக்காவா வரணும். அவர் தான் பெரிய வியாபாரி.
ஓகே ஓகே, வியாபாரம் வேற மாதிரி வந்து பேசிகிட்டு இருக்காங்க.
எங்க ஊருக்கே பெரிய வியாபாரி அவரு.
இப்போதான் வந்து ஒரு பசுமாடு கொண்டு வந்துட்டு இருக்காங்க பாருங்க. இப்போதாங்க வந்திருக்குது. இப்போதான் வந்து இறக்கியே கொண்டு வந்திருக்காங்க. கண்ணுக்குட்டியோட இருக்குது. சூப்பர். புஸ்ஸு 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 புஸ்ஸுன்னு இருக்குது. Super super. மட்றப்பள்ளி சந்தை உங்களை அன்புடன் வரவேற்கிறது. மட்றப்பள்ளி சந்தை ஜோடி கண்ணுக்குட்டியை வந்து காளை கன்றை வந்து சேலை முடிஞ்சிருக்கான்.
மாடு வாங்க இதெல்லாம் ஏப்பா கெடுக்கிற மாதிரி இருக்குது. கெடுக்கிற மாதிரி இருக்குது. ஏப்பா
ஒரு ஜோடி கண்ணு வந்து
போயிட்டு வியாபாரம் பண்ணும்போது நான்
எதுனா அதை லைவே போட்டேன். லைவ்ல போட்டேன்.
அடேடா எவியில் போட்டேன் லைவ்.
லைவ்னா அப்படியே நடக்குது, அப்படியே பார்த்து.
அது சரி.
ஆ, எந்த ஊர் போகுது அது?
அது இங்கே நிம்மிம்பேட்டு போகுது.
ஆ, சரி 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 சரி.
நிம்மிம்பேட்டு திருப்பதி வாங்கணும் பொண்ணு.
இந்த கன்று தாங்க இப்போ வந்து வியாபாரம் வந்து முடிஞ்சது.
கண்டுபிடி போய் பேசாங்க.
அதான்.
உப்பு நல்லா உப்பு.
எந்த ஊர் போகுது அது?
தாமலேரி முத்து
தாமலேரி முத்தூர்.
பக்கம்.
ஆமாம் ஆமாம், பார்த்துனோ கீழே.
தாமலேரி முத்து பிபி
இது கூட எல்லாத்துலையும் உட்கார
ஒரே ராவ குறைக்கணும்.
சூப்பராக இருக்குது கண்ணுக்குட்டிங்க, வளர்ப்பு குட்டிங்க, காளை கன்றுக்குட்டி, காளை கன்றுக்குட்டி எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள்.
கால் தப்பா வாங்கி போடுறதா?
இல்லை சூப்பரான கன்றுக்குட்டிங்க. ஜோடி முடிஞ்சிச்சுன்னு நினைக்கிறேங்க. ஏதோ 40 45க்கா முடிஞ்சிச்சுன்னு நினைக்கிறேன். நல்லா ஜம்முன்னு இருக்குது கன்றுக்குட்டி. மாடு பல்லு பார்க்குறாங்க, பல்லு பார்க்குறாங்க, பல்லு பார்க்குறாங்க. பல்லே காட்ட மாட்டேங்குது அது. ஓய் ஓய், என்னென்ன பார்த்து வாங்குறாங்க பாருங்க பாருங்க. ஓய் ஓய் ஓய்,
கை தடவி வச்சு போடு, ரெண்டுமே முடியும்.
ஏதோ இருக்குதான்னு பார்க்குறாங்க. சூப்பர். இந்த ஒரு பசுமாடு பாருங்க, இதுவும் நல்லா லென்த்தியான பெருவெட்டான பசுமாடு தான். நல்லா பெருசாக இருக்குது. சரியான சேட்டை பண்ணுதுங்க, மேலே எகிறதுங்க பசுமாடு. சரியான சேட்டை பண்ணிச்சுங்க. எகிற போதும் மிஸ் பண்ணிட்டுங்க. நல்லா சரியான எகிரிச்சிங்க. பசுமாடு தான். சரி சேட்டை சேட்டை சரியான சேட்டை பண்ணிச்சு. வட்டு நாம வீடியோ எடுக்கும் போதும் எகிற மாட்டேங்குது. என்ன பார்த்தாலாம் எகரல, எகிற போது வீடியோ எடுக்காம விட்டேன்னு நல்லா எகிரிச்சு வேற. அப்போ விட்டு மிஸ் பண்ணிட்டேன் அப்போ. ஏய் டேய் டேய் சரியான சேட்டை பண்ணுது. ஓ பயமா எகிறதுக்கு அது புதுசாக வந்துக்கிற மாதிரி இது சந்தைக்கு.
ஜவர்தான் காலை ஓட்டி போடும்.
அவரும் பிடிச்சிட்டு இருக்காரு. அழகா கறவை மாடுகள் எவ்வளோ அழகான கறவை மாடுகளை ஒவ்வொரு வாரமும் பார்த்தீங்கன்னா சரியான கலரில் நிறைய இந்த மாதிரி தலையத்து கண்ணுக்குட்டிங்கெல்லாம் வந்து நிறைய வந்து நம்மளால் வந்து பார்க்க முடியும். ஸோ கலரும் பார்த்தீங்கன்னா வெரைட்டியான கலருங்களில் வந்து ஜம்மனாக இருக்கும். இப்போ பாருங்கள், ஐயா வந்து ஒருத்தர் கொண்டு வரப்பில் நல்லா சரியான கலர், நல்லா சரியான கலரில் கண்ணுக்குட்டிங்க, இந்த மாதிரி மீடியமான கண்ணுக்குட்டிங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி பெரிய பெரிய அந்த அதாவது சினை ஊசி போடக்கூடிய பருவத்தில் நிறைய வந்து நம்ம வந்து பார்க்க முடியும். ஐயா வந்து நின்றுருப்பார். ஐயா தான் வந்து கொண்டு வரோப்பில். ஐயா தான் நிறைய கொண்டு வரோப்பில். எல்லாம் சேல் ஆகிடுச்சு, கொஞ்சம் கொஞ்சம் தான் இருக்குதுங்க. இங்கே பாரு எவ்வளோ கலராக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் நல்லா கலர், சூப்பர் கலர். அது கண்ணுக்குட்டிங்கெல்லாம் வந்து நல்லா வந்து அழகான கண்ணுக்குட்டி. அதே போல் ஜெர்சிங்கெலாம் வந்து நிறைய இருக்கும். விவசாயிங்க வந்து நிறைய பேர் வருவாங்க. இந்த கறவை மாடு வாங்குறதுக்கு தான் பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய பேர் வந்து இந்த பக்கம் வருவாங்க. HF கண்ணுக்குட்டிங்க நிறைய வாங்குறதுக்காக வருவாங்க. இங்கே பாருங்கள் குட்டிங்கெல்லாம் எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்கள். இந்த குட்டிங்கெல்லாம் வேறு லெவலில் இருக்குது குட்டிங்க. ஸோ ஜம்முன்னு இருக்குது.
நிறைய அந்த பக்கம்லாம் HF குட்டிங்க, இந்த பக்கம்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஜெர்சி குட்டிங்களை நம்மளால் பார்க்க முடியும். இது ஃபுல்லாக பார்த்திங்கன்னா எல்லாமே ஜெர்சி குட்டிங்க, நிறையா இருக்கும் ஜெர்சி குட்டிங்க. இந்த பக்கம் ஏரியாவிலலாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் ஜெர்சி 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 குட்டிங்கெல்லாம் வந்து நிறையா வந்து இருக்கிறத நம்மளால் வந்து பார்க்க முடியும். எல்லாமே எல்லாம் பிடிச்சிட்டு உட்காந்துருக்காங்க பாருங்க. இதெல்லாம் ஜெர்சி குட்டிங்க. 8000லேருந்து ஸ்டார்ட் ஆகுது குட்டிங்க. 8000, 10,000, 12,000, 15,000, 20,000 இந்த மாதிரி நிறைய வந்து ஜெர்சி குட்டிங்க வந்து இருக்கும். அப்புறம் நல்லா ஜெர்சி குட்டிங்க. இந்த பக்கம் நிற்கிறது எல்லாம் ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தா எல்லாம் ஜெர்சி குட்டிங்க விற்பனைக்காக வந்துடுது.
பையனை கொஞ்சம் நல்லா வீடியோ என்ன
Hi.
Hi சொல்றா.
Okay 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 okay. ஏன் ப்ரோ எவ்வளோ சொல்லியிருக்கீங்க இது? 12.5? எத்தனை மாதம் குட்டி ப்ரோ அது? எத்தனை மாதம் குட்டியாக இருக்கும்? 6 மாதம். சரி சரி சரி.
தப்பாயிடும்.
6 மாதம் குட்டிங்க. அதெல்லாம் 12,500 ரூபா வந்து சொல்லியிருக்காங்க. இந்த பக்கம் பாருங்கள், எல்லாம் ஜெர்சி குட்டிங்க தான் எல்லாம். இதெல்லாம் இன்றைக்கி மட்றப்பள்ளி சந்தையில் பொட்டாசி மாதம் தான். பொட்டாசி மாதம் இருந்தாலும் இன்றைக்கி கொஞ்சம் கூட்டம் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. போன வாரம் பார்த்தீங்கன்னா அறாமட்டு அப்படின்றதுனால கொஞ்சம் சேல்ஸ் கொஞ்சம் கம்மியாக இருந்ததுன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி புரட்டாசி மாதம் அந்த செவ்வாய்க்கிழமை தான். அங்கே பாருங்கள், எல்லாம் ஜெர்சி குட்டியா நல்லா எல்லாம் 12,500, 15,000, 10,000 இந்த மாதிரி வந்து ரேட்டில் வந்து நம்ம வந்து இன்றைக்கி பார்க்க முடியும். எல்லாம் நிற்கிதுங்க பாருங்களா. எல்லாம் நாட்டு கன்றுக்குட்டிங்க. ஸோ நாட்டு கன்றுக்குட்டி இங்கேருந்து ஸ்டார்ட் ஆகும் நாட்டு கன்றுக்குட்டிங்கெல்லாம்.